குருபியோ நமஹ. சென்னையிலேருந்து கும்பகோணம் போயின்னு இருக்கோம். அப்போது நண்பர், அவர் தான் கார் ஓட்டி வேற, அவர் ஒரு டவுட் ஒன்று கேட்குறார். என்ன டவுட்டு தெரியுமா? அதை நீங்களே கேளுங்களேன்.
மாமா, மேஷம் ரிஷபம் 27 நட்சத்திரம் இருக்குங்க இல்லையா? அதுல எது நல்ல நட்சத்திரம், நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியது, அது கொஞ்சம் சொல்லுங்க.
என்ன கேட்டல? அவர் கேள்வி ரொம்ப சிம்பிள். 27 நட்சத்திரம் இருக்கு, இதுல ரொம்ப வசதியான நட்சத்திரம் எது? அதான் அவருடைய சந்தேகம். இது பல பேர் மனசுல இருக்கலாம், எனக்கு தெரியாது. சரி, அதையும் பார்த்துடலாமே. 27 நட்சத்திரத்துல இது வசதி இது வசதி இல்லை அப்படின்னு எதுவும் கிடையாது நண்பர்களே. 27 நட்சத்திரம் சிரேஷ்டமானதுதான். இதுக்கு ஒரு பிரமாணம் ஏதாவது இருக்கா, ப்ரூஃப் இருக்கா அப்படின்னா இருக்கு நண்பர்களே. என்னன்னு கேட்கறீங்களா? வேதத்துல 27 நட்சத்திரத்துக்கும் அஷ்டவாக்கியம் இருக்கு. அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 8 8 வாக்கியங்கள் உள்ள பஞ்சாதி பேராகிராஃப் சொல்லலாம். 27 நட்சத்திரத்துக்கும் வேதத்துல பார்க்கலாம். அக்னிர்ன பாத்து கிருத்திகாஹ நட்சத்திரம் தேவமிந்திரியம் அப்படின்னு ஆரம்பிச்சு 27 நட்சத்திரத்துக்கும் இந்த மாதிரி போகும் நண்பர்களே. இப்போ சொல்லுங்க, வேதமே 27 நட்சத்திரங்களையும் கொண்டாடுறது வேத வாக்கியம் மூலமா அப்படின்னா 27 நட்சத்திரம் வசதி தானே. வேதம் அனாதி, வேதம் நித்தியம், வேதம் சாஸ்வதம். வேதத்துல வர வாக்கியங்கள்லாம் நிரந்தரம் சத்தியமானது. வேதமே குறிப்பிடும் போது 27 நட்சத்திரத்தினுடைய பெருமையை, வசதியை, அதனுடைய ஸ்லாக்கியத்தை வேதமே குறிப்பிடும் போது 27 நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரமாவது மட்டமா இருக்க முடியுமா என்ன? ஆனா ஒண்ணு ஒத்துக்கிறேன், சில தேவதா மூர்த்திகள் பகவான் வந்து அவதாரம் பண்ணிய நட்சத்திரங்கள் சிலது இருக்கலாம், அது இல்லைங்களே. அந்த நட்சத்திரத்துக்கு பெருமை அந்த அவதாரத்தின் மூலமாக. அதற்காக மற்ற நட்சத்திரங்கள்லாம் மட்டம் என்றோ வசதி என்றோ கிடையவே கிடையாது நண்பர்களே. மீண்டும் கூறுகின்றேன், 27 நட்சத்திரமும் வசதியானதுதான். ஏதோ பேச்சுவாக்கில், குறிப்பா தமிழ்ல பரணியில பிறந்தவன் தரணியை ஆளுவான், இந்த மாதிரி ஏதோ சொல்லிட்டு இருப்பா, அதெல்லாம் அப்படி இருக்கட்டும். ஆனால் பிராச்சீனமான நம்ம பெரியோர்கள் எல்லாரும் வழிகாட்டினது என்னன்னா, 27 நட்சத்திரம் முக்கியம்தான். 27 நட்சத்திரத்திலும் பிறந்தவா இருக்கா இல்லையா? அவா சாய்ஸ்லயா பிறக்கிறா? இல்லையே. பகவான் சிருஷ்டி அல்லவா? சிருஷ்டியில வந்து பகவான் முடிவு பண்றார் நம்ம எந்த நட்சத்திரத்துல பிறக்கணும்னு. ஜாதக ரீதியா பார்த்தோம் என்றால் 27 நட்சத்திரத்துக்கும் முக்கியத்துவம் இருக்கு அல்லவா? ஏதோ அந்த கால வசாத்து நவகிரக வசாத்து ஏதாவது வந்து முந்தி பெந்தி தோஷங்கள் இருக்கலாம் ஜாதகத்துல, அது வேற. அதையும் நம்ம நட்சத்திரத்தையும் முடி போடக்கூடாது நண்பர்களே. முடி போடுவதும் தவறு. அப்படி யாராவது ஏதாவது சொன்னா அது தவறு. அப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், மாமா ஜாதகம் பொருத்தத்துல நட்சத்திரம் பொருத்தம் பாப்பாலே அப்ப என்னன்னு கேட்கலாம். அது உண்மைதானே? இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும் அப்படின்னு சொல்லுவது ஜாதக ரீதியாக எடுக்கப்பட்டுள்ளது, அது வேற விஷயம். That is entirely different area. 27 நட்சத்திரமும் வசதியானதுதான். எந்த நட்சத்திரத்துக்கும் எந்த விதமான ஒரு குறைவும் கிடையாது. எல்லாமே பகவானால் சிருஷ்டிக்கப்பட்டது. வேதத்தினால் சொல்லப்பட்டுள்ள, வேதத்தினால் பெருமையாக எடுக்கப்பட்டுள்ள விஷயம்தான் இந்த நட்சத்திரம் என்பது. நான் சொன்னேன் இல்லையா, அக்னிர்ன பாத்து கிருத்திகாக அப்படின்னு ஆரம்பிச்சு 27 நட்சத்திரம் வேத வாக்கியம் இருக்குண்டு. அந்த இடம் மாத்திரம் இல்லை, இன்னொரு இடமும் வருது, கிருத்திகா நட்சத்திரம்னு ஆரம்பிக்கும். அங்கேயும் நட்சத்திரங்களோட பெருமை வேதம் எடுத்து சொல்லுகின்றது நண்பர்களே. வேதம் தானே நமக்கு ஆதாரம். அப்ப வேதமே சொல்லுவது என்றால் 27 நட்சத்திரத்துக்கும் முக்கியத்துவம் இருக்குதான்னு அர்த்தம். 27 நட்சத்திரமும் வசதியானதுதான். நாராயண.